வணக்கம். எந்த விதமான முன்னேற்பாடும் குறிப்புகளும் இல்லாமல் தான் வந்திருக்கிறேன். நிறைய அனுபவங்கள் நிறைய சொல்லணும் போல இருக்கு. உட்கார்ந்து எழுதணும்னா இது நல்லா இருக்கான்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் அவர் அடிக்கடி எழுதினதெல்லாம் அவர்கிட்ட காட்டுவேன். அதுவும் எனது ஆசான் அனந்தோ அவர்கள் மறைவுக்கு பிறகு அவருடைய முதுகுவலியை கூட நான் பொருட்படுத்தாமல் அவர் அவர் தோளில் நிறைய பாரத்தை நான் சுமத்தி இருக்கிறேன். சின்ன சின்னதாக என்ன எழுதினாலும் அவர்கிட்ட கூப்பிட்டு ஃபோன் போட்டு கேட்டு, அதுவும் அவர் அத்தனை வேலைகளுக்கு நடுவில் ரொம்ப ஆர்வமாக அதை படித்து விமர்சித்து திரைக்கதைகள், அவரே என் கூட வேலை செய்து செழிப்பாக்கி கொடுத்த கதைகள், முதலிலிருந்து ஊத்தாக தோன்றி எடுத்து கொடுத்த கதைகள், இப்படி அத்தனை எடுக்காமல் போன கதைகள் சினிமாவுக்காக என்று எழுதி எத்தனையோ நிறைய ஃபைல் ஃபைலாக வீட்டில் இருக்கு. மருதநாயகம் என்ற ஒரு படத்திற்கு நான் வந்து திரு சுஜாதா கமல்ஹாசன் எழுதிய திரைக்கதைன்னு எழுதி கொடுத்திருந்தேன். அதுல அவர் வந்து தன்னுடைய பேரை அடிச்சுட்டு, நான் படிச்சுட்டேன், அந்த ஒன்லைன் ரொம்ப பிரமாதமா இருக்கு, கமல்ஹாசன் போட்டாலே போதுமானதுன்னு சொன்னாங்க. அப்ப நான் சீரியஸா எடுத்துக்கல, அதெல்லாம் இப்ப சொல்வார் அப்புறம் பார்த்துக்கலாம், அதை நிஜமாக்கிட்டு போயிட்டாரு அவரு. இப்ப இனிமே நான் மருதநாயகம் எடுத்தால் அதுல நான் எழுதி தான் எடுக்கணும்னு நிறைய பாக்கி இருக்கு. பட் எல்லாத்தையும் ரொம்ப எளிமையா செய்து காட்டியவர். அவர் செய்யும்போது அது ரொம்ப ஈஸியா இருக்கும், நம்மளும் செய்யலாம் போல தோணும். அவர் அவருடைய பெட் ஃப்ரேசஸ் நிறைய இருக்கு. அது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம் இல்லப்பா பாரு, கம்பசூத்திரத்தையும் அப்படிதான் சொல்வார் அவர். அதையும் நம்பி நம்ம போய் காலை விட்டுட்டு அப்புறம் சுளுக்கினதுக்கு பிறகு அதையும் நீவி விடுவாரு, அதெல்லாம் பண்ணுவார் அவரு. எனக்கு இங்கே இந்த தமிழ் விழா அப்படி ஒன்று நடப்பது தமிழ் வாசக தரத்தை உயர்த்தி காட்டுகிறது. உங்க எல்லாருக்கும் நன்றி. எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கும் கேரளாவுக்கு போகும்போதும் மகாராஷ்டிரத்துக்கு போகும்போதும் அங்கெல்லாம் கூட்டம் கூட்டமா இது பண்ணுவாங்க. புத்தக கண்காட்சிகள்லாம் கேரளாவில் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே பிரமாதமா நடக்கும். நம்ம ஊர்ல அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சுஜாதா கதைகளை மலையாளத்து டிரான்ஸ்லேஷனை படிச்சுட்டு எப்படி இருக்காரு அவங்க சுஜாதா சௌக்கியமான மலையாளத்துல கேட்பாங்க. எனக்கு ஒரு மாதிரி கோபமாவே இருக்கும். அந்த கோப கோபத்தை கொஞ்சம் தணிப்பதற்கு நன்றி. நன்றி உங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே நான் பார்த்திபனுக்கு சொல்ல வேண்டும், மனுஷபுத்திரனுக்கு சொல்ல வேண்டும், கனிமொழி அவர்களுக்கு சொல்ல வேண்டும். இவங்கெல்லாம் எந்த சாயமும் பூசிக்கொள்ளாமல் ரசிகத்தன்மையோடு இங்கே வந்திருக்கிறார்கள். முக்கியமாக கனிமொழி அவர்கள் அரசியல் அந்தஸ்து, கட்சி வண்ணம் எதுவும் இல்லாமல் ஒரு எழுத்தாளராக, எழுத்தாளரின் பெண்ணாக இங்கே வந்திருக்கிறார்.
நான் இங்கே வந்திருப்பது ரசிகனாக. என் அட்ரஸையும் சொல்லிக்கணும் இல்லையா? இப்ப சாரு நிவேதிதா பேசும்போது கிட்டத்தட்ட நான் சொல்ல நினைத்த சில விஷயங்களை அவரும் இங்கே சொன்னார். ஜெயகாந்தன் அவர்கள், சுஜாதா அவர்கள், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஹீரோஸ். டெலிஃபோன் பூத்தில் போய் ட்ரெஸ் மாத்திட்டு பறந்து போயிடுவாங்கன்னு நம்பிட்டு இருந்தேன் நான். பட் என்னுடைய தரை காலை தரையில் பாவ வைத்தவர்கள் இவங்க ரெண்டு பேரும் வித்தியாசமானவர்கள். அது வந்து இவருக்கு மேல்நாட்டு தாக்கம் ரொம்ப ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க சுஜாதா சாரை பார்க்கும்போது. அது கண்டிப்பா இருக்கும். அவர் படித்த புத்தகங்கள் அப்படி, அவர்கள் தன்னை தயார்படுத்தி கொண்ட காலேஜ் அப்படி, அது இல்லாம இருக்காது. பட் அது தாக்கம் இருந்தாலும் அதை தமிழ் ஆக்கம் செய்வது எத்தனை பேருக்கு வரும்? பிரமாதமா இருக்கிற ஒரு ஆங்கில நடையை பார்த்துட்டு தமிழ்ல அபண்டன்ட் பிரஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் கூட சொல்லிட்டு இருந்தேன் நான். அது தமிழாக்கம் பண்ணும்போது எப்படி பிரமாதமா கனவு தொழிற்சாலைன்னு நினைக்கிறேன். அதுல ஏராளமான மார்புடன் நடிகையின் தாயார் அங்கே உட்கார்ந்து இருந்தார்னு ஒரு அது வேற எக்கச்சக்கமான அபரிமிதமான இதெல்லாம் அபண்டன்ட்டுக்கு சரியான டிரான்ஸ்லேஷன் இல்லாத மாதிரியும் இவர் கரெக்ட் வார்த்தையை பிடிச்சி தமிழ்ல தமிழ்லயே எழுதுற மாதிரி போடுவார். அது ரொம்ப பிரமாதமா இருக்கு. எத்தனையோ சொல்லலாம். அது சரி, அது வந்து ஆங்கில தாக்கம் சொல்றீங்க, இதுக்கு என்ன சொல்றீங்க? இது தமிழ்நாட்டுக்காரனுக்கு மட்டுமே தெரியும். இதுல ஸ்ரீரங்கத்து தேவதைகள்னு நினைக்கிறேன், மாமி எண்ணெய் தேய்ச்சி குளிக்க போயிட்டு இருப்பாங்க, சேனம் கட்டின குதிரை மாதிரி மாமி போயிட்டு இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. குதிரையும் தெரிஞ்சிருக்கணும், மாமியும் தெரிஞ்சிருக்கணும், எனக்கு ரெண்டும் தெரியும். இதுல இன்னொன்னு என்னன்னா, இங்க வந்திருந்தவர்கள் இது எவ்வளவு பெரிய ஒரு நல்ல விஷயம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். முந்தானத்தை நான் வந்து அவருடைய சன்னை பார்த்தேன், முடிஞ்சு போயிட்டாரு. அவங்களும் அப்படித்தான் இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த பேச்சு இதெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் மாறுதல் தரும். எனக்கே ஆறுதலா இருக்கு, அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அது அவங்களுடன் எனக்கு இருந்த தொடர்பு, நட்பு இதெல்லாம் பத்தி சொல்லிட்டே போலாம். நான் இங்க பெங்களூர்ல இருக்கும்போது தேடி தேடி போய் பார்த்துட்டு வருவேன். சில விசிட்டுகள் வேலையா போன இடத்துல சுஜாதாவை பார்க்காம சுஜாதாவை பார்ப்பதற்காகவே நான் போயிருக்கிறேன் பெங்களூருக்கு. அதுல ரெண்டு பேர், ஒருத்தர் பி வி கரந்த், அவரும் இல்லை என்று. அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு வந்துட்டா ஏதோ ஒரு புத்துணர்ச்சி எலிக்சர் சாப்பிட்ட மாதிரி திரும்பி வந்துட்டு இருப்பேன். அப்ப எனக்கு தெரியாது இவங்க பேர் சுஜாதா. ஒரு போன் போட்டு நான் வந்து could I speak to Mister Sujatha please பேசுறேன் சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. ராங் நம்பர் போல் நினைச்சிட்டு திருப்பி ஃபோன் பண்ணா அதே அம்மா எடுத்து நான் தான் பேசுறேங்கிறாங்க. இது ரைட்டர் சுஜாதான்னு நான் தயங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் இருங்க அப்படின்னு ஃபோன் வச்சுட்டு அப்படி ஆரம்பித்தது.
அது அது வந்து அவர் அவர் வேறு தொழில் வேறு படிப்பு, அவர் ஒரு தமிழ் எழுத்தை வந்து அவர் ஒரு தொழிலா எடுத்துட்டு இருந்தாருன்னா எவ்வளவு சத்தையா இருந்திருப்பாரா சொல்ல முடியாது. ஆனா பல கசப்புகள் இருந்திருக்கும். மதன் கூட சொன்னாரு, என்ன மாதிரி சம்பளங்கள் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் இங்க கிடைக்குதுன்னு. அவர் வேறு நல்ல தொழிலில் உயர் உத்தியோகத்தில் இருந்ததுனால் தமிழை காதலித்தார். அவரின் வாழ்க்கையின் மிகப்பெரிய காதலுக்கு அவரின் காதலியின் பெயரையே வைத்தது ரொம்ப பொருத்தம். ஞானசம்பந்தம் அவர்கள் இங்கு பேசும்போது அவங்க சுஜாதா மாமாவத்துல கூட கொஞ்சம் புன்னகை வந்த மாதிரி இருந்தது. பெரிய காரியம் அதுவும் இந்த நேரத்துல. இனிமே அதை அவங்களுக்கு அடிக்கடி வர மாதிரி செய்ய வேண்டியது நண்பர்கள் குழாமில் இருக்கும் எங்களுடைய கடமையெல்லாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு அத்தியாயம் தமிழ் எழுத்துலகில். இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு அவர் போய் தான் புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குங்கிறது இல்லை, இருக்கும் போதே பல பேர் புரிஞ்சுக்கிட்டோம். அவர் இல்லைங்கும் போது அந்த இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு பல பேருக்கு தெரியும். இது ஆரம்பமாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி எழுதி இன்னும் நாம் நானும் சுஜாதாவும் அவர் இருக்கும் போதே செய்து பார்க்க வேண்டியது. ஒரு லட்சம் காப்பி ஃபர்ஸ்ட் பிரிண்ட்லேயே போற மாதிரி ஒரு எழுத்தாளர் கவிதை புத்தகம் இப்படிலாம் பண்ண வேண்டாமா? இங்க முடியாத அந்த ஆறு கோடி பேர் இருக்கோம், ஒரு லட்சம் பேர் புத்தகம் வாங்க மாட்டாங்களா அப்படின்லாம் கனவு கண்டிருக்கோம். இனிமேலாவது அது நிறைவேறட்டும். நன்றி சுஜாதாவிற்கு, நன்றி உங்களுக்கு.